நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைய ஏராளமான அதிர்ச்சிக்குரிய செய்திகளும் நடந்திருக்கிறது. மிக வெளிப்படையாக இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொன்ன செய்திகளும் நடந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் நிதிநிலை அறிக்கை பற்றி, பட்ஜெட் பற்றி எல்லாருமே பேசியிருக்காங்க. ஆனால் இதை வெறுமனே ஒரு நிதிநிலை அறிக்கையாக, ஒரு பொருளாதாரம் சார்ந்ததாக, ஒரு பட்ஜெட்டாக மட்டுமே பார்க்காமல் அதற்கு பின்பு இருக்கக்கூடிய இந்த அளவிற்கு ஒரு சூழ்ச்சி போக்கை ஒரு மாமி nirmala sitharaman செய்ய முடிகிறதென்றால் அதற்கு பின்பு இருக்கக்கூடிய என்ன தத்துவம் இவர்களை வழிநடத்துகிறது போன்ற செய்திகளை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். மூன்று நாட்களாக தொடர்ந்து நிதிநிலை அறிக்கை பற்றி, பட்ஜெட் பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். அதில் TamilNadu எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தொடர்ந்து TamilNadu டின் மீது ஒரு பாராமுகத்தை, ஒரு காழ்ப்புணர்ச்சியை, வெளிப்படையான ஒரு வெறுப்புணர்ச்சியை bjp யும் modi யும் nirmala sitharaman அவர்களும் கடந்த பத்தாண்டுகள்ல இதை தான் செஞ்சாங்க. இப்பவும் அதையே செய்ய தொடர்ந்து தொடங்கியிருக்காங்க. ஆனால் இந்த முறை என்ன அப்படின்னா, எல்லா மாநிலங்களையும் புறக்கணிக்கக்கூடிய bjp அவர்கள் ஆட்சி புரியக்கூடிய மாநிலங்களை மட்டும் ஒரு அளவிற்கு நிதி ஒதுக்கக்கூடியவர்கள் இந்த முறை கூடுதலாக பீகாரையும் ஆந்திராவையும் கையில் எடுத்திருக்காங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை எல்லாருமே பேசிட்டாங்க. ஆனா நம்ம பார்க்க வேண்டிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nirmala sitharaman அப்படின்ற ஒரு நிதிநிலை நிதித்துறையினுடைய அமைச்சர் செய்யக்கூடிய வேலையாக மட்டுமே நம்ம இதை பார்க்க முடியாது. nirmala sitharaman என்ற ஒரு பார்ப்பன மாமி இந்த அளவிற்கு ஒரு சூழ்ச்சியாக, தந்திரமாக ஏற்கனவே பீகாரில் வெள்ள தடுப்புக்கு நிதி கொடுக்குறாங்க. ஆனால் ஏற்கனவே வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட TamilNadu க்கு நிதி இல்லைன்னு சொன்னா இவர்களுடைய சூழ்ச்சி எங்கு இருக்கு, இது இவங்களுக்கு எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நேற்றைக்கல்ல, தொடர்ந்து இவர்களுக்கு TamilNadu டின் மீதான ஒரு தத்துவார்த்த போர் எப்பவுமே நடக்கும். அது ஆரிய திராவிட போராக, நீங்க வந்து TamilNadu ஒரு தன்னிச்சையான சுதந்திரமான ஒரு மாநில சுயாட்சி பேசக்கூடிய மாநிலமாக இருப்பது எப்போதுமே bjp RSS வகையறாக்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியை தான் கொடுக்கும். ஆனா இந்த முறை என்னன்னா, நம்ம எப்படி சொல்றோம்னா, பீகார் ஆந்திராக்கு செய்றீங்க, பீகார் ஆந்திராக்கு செய்றீங்க. ஆனா இதில் இருக்கக்கூடிய சூழ்ச்சி என்பது பீகார் ஆந்திராவுக்கும் bjp நல்லது செய்யாது, பீகார் ஆந்திராவுக்குமே நிர்மலா சீதாராமனால் நல்லது நினைக்க முடியாது. பீகார் ஆந்திரா என்ற ரெண்டு மாநிலங்களுடைய தயவால், நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவுடைய தயவால் modi ஆட்சி அமைத்திருந்தால் கூட அவர்களுக்கும் நல்லதை செய்வதற்கு modi க்கு மனசு வராது. இதை நம்ம ஏன் இவ்வளோ தீர்க்கமாக உறுதியாக சொல்றோம் அப்படின்னா, நம்முடைய TamilNadu டின் முதலமைச்சர் ரொம்ப துணிச்சலாக சொன்னாரு, பீகார் ஆந்திராவுக்கும் அறிவிப்பு, அது காசு போகுமா இல்லைன்றது தெரியாது, எப்படி இங்க எய்ம்ஸ்ல ஒரு கல்லோ அதே மாதிரி பீகாருக்கு கொடுக்கப்பட்ட நிதிகளும் இருக்கலாம்.
ஆந்திராவுக்கு அறிவிப்பு தான், இன்னும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படலை. அப்ப ஆந்திராவுக்கும் அந்த பணம் முழுமையாக போய் சேருமானா அது கேள்விக்குறி. ஏன் இது கேள்விக்குறி அப்படின்னு நம்ம இவ்வளவு உறுதியா சொல்றோம்னா, RSS சித்தாந்த வழியில் வந்தவர்கள் தான் இந்த bjp வகைராக்கள். குறிப்பாக நம்ம மாமி வந்து நீங்க பேசுறப்பே பார்த்திருப்பீங்க, ஒரு அரகன்ஸ் இருக்கும். இந்த எல்லாருமே இந்த nirmala sitharaman என்பவர் ஒரு ரொம்ப நகைச்சுவைக்குள்ளானவர் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்டலெக்சுவல் அரகன்ஸ் அப்படின்னு தங்களை தாங்களே நினைச்சிட்டு ஒரு அதி மேதாவியை போலதான் அவங்களுடைய நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்கும். அது எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படையாக Golwalkar சொல்றாரு, RSS தலைவர்களில் ஒருத்தராக இருந்தவர், இந்த அரசமைப்பு சட்டம், அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் வந்த பிறகு இது வந்து எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இருக்கக்கூடாது, ஒரு இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எல்லா மாநிலங்களும் சேர்ந்ததுதான் இந்தியா அப்படின்ற கட்டமைப்பு இருக்கக்கூடாது. ஏதோ மாகாணங்களாக இருந்த வரைக்கும் சரி, ஆனா இது மாநிலங்களாகிறப்ப இதுக்குன்னு ஒரு அரசியல் சட்டம் இருக்கு, இதுக்குன்னு ஒரு சட்டப்பூர்வமான உரிமைகள் இருக்கு, அந்த மாநிலங்களுக்கென்று அந்த அரசமைப்பு சட்டம் ஒரு உரிமையை கொடுக்குது அப்படின்றது இந்தியாவை சிதைத்து விடும். அப்போ ஒன்னா இருந்தாதான் இந்தியா சிதைக்கப்படாமல் இருக்கும், மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையை கொண்டவர் தான் Golwalkar. Golwalkar மட்டுமல்ல, RSS இவர்கள் யாரை தத்துவார்த்த குருக்களாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும்ன்றதுல உறுதியா இருந்தவங்க. அப்ப அன்றைக்கு RSS ஆட்சியில் இல்லை. தொடர்ந்து இவர்கள் ஆட்சிக்கு எப்போதெல்லாம் வர நேர்ந்ததோ, எப்பெல்லாம் இருந்தாங்களோ அப்ப மாநிலத்தினுடைய உரிமையை பறிப்பதற்காகவே இவங்க ஆட்சி நடத்துவாங்க. அது கடந்த பத்தாண்டு காலமாக இருந்தாலும் சரி. அதே போல மாநிலங்களை பற்றி இவர்களுடைய பார்வை எப்படி இருக்கணும்னா, எனக்கு நீ அடிமையா இருக்கணுன்ற பார்வைகள் தான் இவர்கள் பார்ப்பார்கள். அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான், நீங்க வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதி ஒதுக்குற மாதிரியான ஒரு பாவலா காட்டுறீங்க, ஒரு இமேஜை கிரியேட் பண்றீங்க, ஒரு பந்தா பண்றீங்க. ஆனா அதே மாநிலத்தில் பீகார்ல இடஒதுக்கீடு சார்ந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து ஒரு இடஒதுக்கீடு சார்ந்த சிக்கல் வருகிற போது நிதிஷ்குமாரால modi கிட்ட அதை பத்தி வாய் கூட திறக்க முடியல. அப்ப இதை பற்றி வாய் திறப்பதற்கு நிதிஷ்குமாருக்கு ஒரு அச்சம் இருக்குன்னா ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதாக இருக்கலாம், அல்லது அங்கிருக்கக்கூடிய இவருடைய அந்த நாடாளுமன்ற பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நெருக்கடி. modi க்கு என்ன நெருக்கடின்னு கேட்டீங்கன்னா, எங்க இவங்க கேட்கறத நம்ம செய்யலைன்னு சொன்னா நம்மளுடைய ஆட்சி பறி போயிடுமோ. அப்ப ஆட்சி பறிபோகக்கூடிய பயத்தில் உனக்கு நான் பணத்தை ஒதுக்குறேன்ற வாக்குறுதியை கூட கொடுப்பேன், ஆனால் இடஒதுக்கீட்டின் பக்கம் எப்போதும் நிற்க முடியாது அப்படின்றதான் bjp RSS ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்டுல இருந்து தான் nirmala sitharaman ரொம்ப துணிச்சலா சொல்றாங்க, TamilNadu TamilNadu ன்ற வார்த்தையை சொல்ல முடியுமா? எல்லா மாநிலத்தினுடைய வார்த்தையையும் நான் இந்த குறுகிய கால நேரத்துல பட்ஜெட்ல சொல்ல முடியுமா? இப்ப பிரச்சனை என்னன்னா, நீங்க பேரை சொல்றது இல்லைன்றது கிடையாது. நீங்க ஏன் திருக்குறளை சொல்லலை, ஏன் சிலப்பதிகாரத்தை சொல்லலை, இது கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தேர்தலின் போது குறள் வரும், உங்களுக்கு தேர்தலின் போது சிலப்பதிகாரம் வரும், உங்களுக்கு தேர்தலின் போது திருவள்ளுவர் வருவார். தேர்தல் முடிந்த போது முடிந்த பிறகு இவர்கள் எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்க இருப்பது பட்டை நாமம் அப்படின்றது மக்களுக்கும் தெரியும். ஆனா நம்ம இதை பார்க்கக்கூடிய பார்வை என்பது, ஒரு நாடு, ஒரு இந்தியா இந்த இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் சேர்ந்ததாக தான் இந்தியா இருக்கணும்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. அதை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், மாநிலத்தினுடைய அதிகாரத்தை ஒவ்வொன்றா பறிக்கணும். குறைந்தபட்ச நிதி நிலைமையோடு அந்த மாநிலம் முன்னேறுதுன்னா அதை நாங்க தடுக்கிறதுக்கு எல்லா வழியையும் பார்ப்போம் என்பது bjp க்கு பின்னால் இருக்கக்கூடிய RSS புத்தி. இதை பீகாரும் ஆந்திராவும் புரிஞ்சுக்கணும். மாமியால் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நல்லது செய்ய முடியுமா? முடியாது. நீங்கள் இதை குறித்து வைத்துக் கொள்ளலாம். இன்னும் அஞ்சு வருடத்துல இவர்கள் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சொன்னதை கூட செய்ய மாட்டார்கள். அப்பப்ப நெருக்கடி வருகிற போது ஏதாவது ஒன்றை இருந்தா சும்மா வச்சுக்கோ அப்படின்ற ரீதியாக தான் செய்வார்களே தவிர முழுமையாக பீகார் ஆந்திராவின் வளர்ச்சிக்கு ஒருபோதும் இந்த RSS கூட்டத்தால் இந்த மாமியால் சிந்திக்க முடியாது. இது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் எந்த அளவிற்கு மக்களை பிரித்தாள நினைக்கிறார்கள், அதற்காக இவங்க ஒரு நாடாளுமன்றத்தை பயன்படுத்துறாங்கன்றத மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் அண்ணன் அப்துல்லா அவர்கள் வெளிப்படையாக பேசியிருக்காரு. துணிச்சலாக அவர் சொல்லுகிறார், நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா பீகாரையும் ஆந்திராவையும் கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இப்போ புதுசா கல்யாணம் பண்றப்ப புதிதாக வந்த மனைவிக்கு எல்லாரும் செய்யறதுன்றது யதார்த்தம். அவர் அப்படியே பேசுறாரு நாடாளுமன்றத்தில். அது மாதிரி நீங்க பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் செய்றீங்க, ஆனால் உங்களால் நீண்ட காலம் உறவில் இருக்க முடியாது, நீங்க டைவர்ஸ் பண்றதும் உறுதிதான். அது என்ன அர்த்தம்னு கேட்டா, இவர்களால் ஒரு மாநிலத்தை பற்றி எந்நேரமும் சிந்தித்து கொண்டிருக்க முடியாது. அவங்களுக்கு இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, இதை வைத்து மிரட்டுவதற்கு தான் bjp க்கு தெரியுமே தெரியுமே தவிர தன்னோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலத்தை கூட எப்படி நடத்த வேண்டும் என்பதோ அல்லது இப்படிதான் நடத்த வேண்டும் என்ற அறம் சார்ந்தவர்கள் அல்ல modi யினுடைய வகையறாக்கள். அதற்கு அடுத்து அவர் சொன்னாரு, நீங்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது மைனாரிட்டிஸ் பத்தி எவ்வளோ கேவலமா பேசுனீங்க, சிறுபான்மையினர்கள் பத்தி எவ்வளோ மோசமா பேசுனீங்கன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி நீங்கள் பேசுறப்போ உன்னை மறந்துடாதீங்க, நாங்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள், நாங்கள் இந்தியர்கள், இந்தியா என்பது எங்களுடைய நாடு. எங்க நாடாளுமன்றத்தில் சொல்றாரு, நீங்க வந்து எங்களை வெளியே போ, என்ஆர்சி கொண்டு வருவேன், சிஏஏ கொண்டு வருவேன் நீங்க சொல்ல முடியாது. எனக்கு இதே நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு முன்னாடி அண்ணன் திருச்சி சிவா பேசினாரு, அவர் சொன்னதுதான் உண்மை. இந்தியா வந்து பிரிகின்ற போது, பாகிஸ்தான் பிரிகின்ற போது, இங்க ஒரு பிரிவினை நடக்கின்ற போது எங்களுக்கு ஆப்ஷன் இருந்தது, சாய்ஸ் இருந்தது, நாங்கள் எதை தேர்ந்தெடுப்பது என்ற கட்டம் இருந்தது. அது உண்மைதானே? கேட்கக்கூடிய நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு இஸ்லாமியர்கள் தங்களுக்கென்று ஒரு நாடை பிரிகிற போது இங்கிருந்த இஸ்லாமியர்களுக்கு போவதற்கான சாய்ஸ் இருந்தது இல்ல. ஆனால் அதையும் மீறி இந்தியா தான் எங்களுடைய மண், இந்த மண்ணினுடைய சுதந்திரத்திற்காக நாங்க தான் ரத்தம் சிந்திருக்கோம், இது எங்கள் நாடு என்ற உணர்வோடு தான் எங்களுடைய மூதாதையர்கள் இங்கே இருந்தாங்க. அப்ப இது எங்களுடைய நாடு, எங்களை வெளியே போக சொல்லுவதற்கு உங்கள் யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்றத நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, இந்தியா என்பது ஒருமைப்பாட்டோடு இருக்கணுமா அல்லது ஒரே மாதிரியாக இருக்கணுமா? எப்பவுமே ஒரு நிதிநிலை அறிக்கை வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, நீங்க பாருங்க, இந்தியா ஒருமைப்பாட்டோடு இருக்கணும் என்பது bjp யுடைய modi யுடைய சிந்தனையாக இருக்காது. ஒரே மாதிரியாக இருக்கணும். அதனுடைய அர்த்தம் என்ன? இவர்களுடைய அகண்ட பாரதத்தில் இந்துக்கள் அவர்களை அடிமைப்படுத்துவதற்கு பார்ப்பனர்கள், இது சேர்ந்தது தான் இந்தியாவாக இருக்கணும். அப்போ ஒரு மாநிலத்தை நீங்க நசுக்குனாதான் அந்த மாநிலம் முடியல அப்படின்றப்ப நம்ம ஒற்றை நாடாக மாறுவோம்ன்ற கோரிக்கை வரும். இப்போ ஒற்றை நாடாக மாறுகிற போது சென்ட்ரலைஸ் ஆகும், எல்லாமே ஒருவருடைய கையில் இருக்கும், அது சர்வாதிகாரத்தில் கொண்டு போய் முடியும். அப்ப ஏன் இவங்க எல்லா முறையும் நிதிநிலை அறிக்கையின் மூலமாக ஒரு மாநிலத்தை வஞ்சிக்கிறாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய வளங்கள் இருக்கலாம், ஒரு ரிசோர்ஸ் இருக்கலாம், மலை இருக்கலாம், காடுகள் இருக்கலாம், அதன் மூலமாக வரக்கூடிய வருவாய்கள் இருக்கலாம், எப்படி வேணாலும் ஒரு நேச்சுரல் இயற்கையை சார்ந்த வளங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த மாநிலத்திற்கு உரிய பொருளாதாரம் இல்லை அப்படின்றப்ப கல்வி வளர்ச்சியில் சிறந்தவர்கள் இருக்கலாம். ஆனால் உரிய பொருளாதாரம் நிதிநிலை அவர்களுக்கென்று சரியாக பகிர்ந்தளிக்கப்படலைன்னு சொன்னா தொடர்ந்து அந்த மாநிலம் அதே சீரான வளர்ச்சியில் இருப்பது பெரிய கடினமான காரியம். ஆனால் அத்தனை முறை தமிழ்நாட்டை வஞ்சித்த போதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரால் அவருடைய சீரான ஒரு நடவடிக்கைகளால், அவருடைய ஆட்சியை அவர் நடத்தக்கூடிய வழிமுறைகளால் இன்றைக்கும் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோல பேசின மாதிரி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், சீரான நிலையான நீடித்து நிற்கும் வளர்ச்சியில் நம்ம தான் முதன்மை மாநிலமா இருக்கோம். அப்போ ஒரு நாடு அப்படின்றது ஒரு மாநிலம் எதுவுமே நம்ம கொடுக்காம இவ்வளவு உயர்ந்து வருதுன்னா அதுக்கு எல்லா வேணாலும் கொடுத்து அதை உயர்த்த பார்ப்பது தான் ஒரு பிரதமருடைய கடமையாக இருக்கும். ஆனால் இந்த பிரதமர், இந்த நிதித்துறை அமைச்சர், இவர்கள் எல்லோருமே RSS ஆல் வார்க்கப்பட்டவர்கள், வளர்க்கப்பட்டவர்கள். அந்த பார்ப்பனிய மனநிலை எப்போதும் அவர்களுக்கு மாறாது. அப்ப எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாலும் ஒரு தத்துவார்த்த கொள்கை சார்ந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். இந்த மாமி அல்ல, அந்த இடத்தில் எந்த மாமி வந்தாலும் எந்த பார்ப்பனர் வந்தாலும் தமிழ்நாட்டை அவர்கள் பாராமுகத்தோடு தான் பார்ப்பார்கள். தமிழ்நாட்டை மட்டுமல்ல, பீகாரையும் ஆந்திராவையும் இன்னும் கொஞ்ச நாளில் ஏமாற்றுவார்கள். அப்ப RSS சித்தாந்தத்தின்படி மாநிலங்கள் சிதைக்கப்பட வேண்டும், சீர்குலைக்கப்பட வேண்டும், வளரக்கூடாது என்பதற்கான அடையாளமாக தான் இந்த நிதிநிலை அறிக்கையை நாம் பார்க்க வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.